துலாம் ராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் வீட்டிலே வருகிறார். எதிரிகள், சத்துருக்கள். நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க சத்துருக்கள்னா என்ன அப்படின்னா, ஏத்து வீட்டு சுரேஷ், மூணாவது வீட்டு மகேஷ் எல்லாம் நமக்கு எதிரின்னு நினைச்சுக்கிறாங்க. உண்மையிலேயே சொல்ல போனா எல்லாம் பேசுவீங்க ராம்ஜி சார், கடன் பட்டாதான் சார் தெரியும். சார் கடன் ஏன் சார் வருது? யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கடனோட சோர்ஸ் ஆஃப் ரீசன் என்னன்னா, உங்கள் சொந்த ஜாதகத்தை நீங்க புக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் மனசுல வச்சுக்கோங்க, ஸ்ரீமடத்திலே உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் வீட்டிலே வருகிறார். ஆறாம் வீடு என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். இந்த இடத்திலே சனி பகவான் வருவது என்பது என்னவென்றால் வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றெல்லாம் அதிகப்படுத்தும். எப்போ பார்த்தாலும் நமக்கு ஒரு எண்ணம் வரும், நமக்கு ஒரே வியாதி, நமக்கு ஒரே கஷ்டம். சில பேர்லாம் சும்மாவே எதுக்கு எடுத்தாலும் டிப்ரெஷனு, சும்மாவே எதுக்கு எடுத்தாலும் தலைவலி, உடம்பு சரியில்லை, படுத்துக்கிறது, தூங்குறது, இந்த மாதிரி ரொம்ப உடம்பை வீக்னஸாக வச்சுக்கிறாங்க. இந்த ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மனதின் பலம் வாழ்வின் பலம். மனோ மனதின் நீளம் வாழ்வின் நீளம்னா இந்த மாதிரி மனதின் பலம் வாழ்வின் பலம். டாக்டர் கூட என்ன சொல்கிறான்னா, மனசை தைரியமாக வச்சுக்கோங்க, உடம்பு சரியாயிடுங்கிறார். ஸோ அப்போ அந்த ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வரும் பொழுது மனசை தைரியப்படுத்துறார். இந்த மனசு தைரியமாகும் போது என்ன ஆகுதுன்னா உடம்பும் தைரியமாகுது. ஸோ அதுதான் இந்த சனி பகவான் ஆறாம் வீட்டில் வரக்கூடிய விஷயம். எதிரிகள், சத்துருக்கள். நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க சத்துருக்கள்னா என்ன அப்படின்னா, ஏற்ற வீட்டு சுரேஷ், மூணாவது வீட்டு மகேஷ் எல்லாம் நமக்கு எதிரின்னு நினச்சிக்கிறாங்க. உண்மையிலேயே சொல்ல போனால் இவர்களெல்லாம் நமக்கு எதிரிகள் கிடையாது. எதிரிகள் என்றால் யார் தெரியுமா? நம்ம மனதில் இருக்கக்கூடிய காம, குரோத, லோப, மோக, மதமாச்சரியம் எனக்கூடிய இந்த குணங்கள் தான் நம்மளுடைய நிஜமான எதிரிகள். எனக்கு ரொம்ப கர்வமாக இருக்குது, நான் ரொம்ப அகங்காரமாக ஃபீல் பண்ணுறேன், நான் ரொம்ப இப்படி ஃபீல் பண்ணுறேன், அப்படி ஃபீல் பண்ணுறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்தால் உங்களுக்குள்ள என்ன வந்துருச்சு? அதான் சத்ருக்கள். இந்த இப்போ இப்படி இப்படி இங்கே ஒரு சத்ரு இருக்கார், ஒரு கத்தி இப்படி வச்சுட்டு உட்காந்துருக்கார். இப்படி ஒரு இப்படி ஒரு சத்ரு இருக்கார், இங்கே ஒரு கன் வச்சுட்டு உட்காந்துருக்கார், இங்கே ஒரு சத்ரு இருக்கார், இவர் கையில் ஒரு ரம்பம் வச்சுட்டு உட்காந்துருக்கார். இப்படி மண்டை நிறைய ஒரு அஞ்சாறு சத்ருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நல்ல மோட்டிவேஷன் புக்கு கொடுக்குறீங்க. இந்த சத்ருக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த புக்கை உள்ள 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 விட முடியாமல் அதை தடுக்கிறாங்க, வொமிட் பண்ணுறாங்க, வெளியேற்றுறாங்க. இப்போ நல்ல நல்ல நீதி கருத்துக்களை உள்ளே செலுத்துறீங்க. அந்த கருத்துக்களை செலுத்தாமல் இந்த சத்துருக்கள் என்ன பண்ணுறாங்க? அப்போது நீங்கள் நிஜமாக ஒழிக்க வேண்டிய சத்ருலாம் எங்கே இருக்கிறான்? வேறு எங்கேயும் கிடையாது, உங்கள் தலைக்குள்ளே உட்காந்துருக்கான், இங்கே உட்காந்துருக்கான். இந்த சத்துருக்களை பிடுங்கி வெளியேறீங்க. இவெல்லாம் வெளியே போயிட்டானால நல்ல நல்ல கருத்துக்கள் வரும். ஆறாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது நிறைய பேருக்கு வேலை கிடைக்க போகுது. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் நான் நினைச்ச வேலை கிடைச்சது சார். வேலை கிடைக்கிறது வேற, நினைச்ச வேலை கிடைக்கிறது வேற.
வேலை என்ன என்ன அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். வேலைன்னா என்னன்னா பிழைக்கிறதுக்கான வழி அப்படின்னு சில பேர் நினச்சிக்கிறாங்க. நிறைய பேர் ஒரு நாற்காலி கிடைக்கும் வரை மிகுந்த ஆக்டிவாக இருக்கிற எல்லாரும் அந்த நாற்காலி கிடைத்த பின்பு நாற்காலியைப் போலவே விரைத்து போய்விடுகிறார்கள். அந்த நாற்காலியைப் போலவே விரைத்து போய்விடுகிறார்கள். நாற்காலி என்பது ஒரு ஒரு துறைக்காக நீங்கள் என்ன இந்த துறை உங்களால் என்ன பலன் அடைந்தது என்பதுதான் உங்களுடைய பணியாக இருக்க வேண்டும். உங்கள் பணி என்பது மாதா மாதம் முதல் தேதி மட்டும் விழித்திருப்பதல்ல. மீதி முப்ப இருபத்தொம்போது நாள் தூங்கிட்டு ஒன்றாம் தேதி மட்டும் முடிச்சிருக்கிறது உங்கள் பணி அல்ல. உங்கள் பணி என்பது இந்த துறையை வாழ வைப்பது உங்களோட லட்சியம். ஜோதிடம் எனும் ஒரு துறையை, ஒரு ஒரு கடினமான துறையை, ஜோதிடம் எனும் ஒரு கடுமை ஒரு கடினமான துறையை இத்தனை எளிமையானதாக மாற்றி நீங்கள்லாம் விரும்புகிற அளவுக்கு இந்த ஆன்மீக பரிகார சேனலும் நம்மளோட ஜோதிடர் யுகம் சேனலும் உங்கள்கிட்ட இவ்வளோ எளிமையாக கொண்டு வந்து உங்கள் வீட்டு வரவேற்பில் சேர்த்துதே, இது வெற்றி. வெற்றினா என்ன தெரியுமா? நான் நிறைய நாள் சொல்லியிருக்கேன். ஒட்டு மொத்த வானத்தையும் மறக்க வைத்து விட்டு தன்னை மட்டுமே பார்க்க வைக்கிறதே ஒரு பறவை, அதுதான் அந்த பறவையின் வெற்றி. அந்த மாதிரி உண்மையிலே ஒரு உங்களுடைய வேலையினுடைய வெற்றி என்னன்னா, அவரை கூப்பிடுங்க, நீங்க போங்க, காயமும் வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, அவரை எங்க இருக்காரு அவர், போன் அடிங்க, அவர் வர சொல்லுங்க, அவர் வந்தா சரியாகும். இந்த பேர் எடுக்கணும், இந்த பேர் எடுக்கணும். இந்த பேர் என்னைக்கு நீங்க எடுக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்க நல்லா வேலை பார்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா இந்த பேர் சும்மாலாம் கிடைக்காது. இந்த பேர் எடுக்கணும்னா உண்மையிலேயே வேலை செய்யணும். உண்மையிலேயே வேலை செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பேர் கிடைக்கும். ஸோ அந்த ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு உங்களை சுற்றி எதிரிகள் காம்படேட்டர்ஸ்னு இருந்தாங்க. சார் சார் நான்லாம் வரும்போது எனக்கெல்லாம் சீனியர் சீனியர்னு சொல்லி இவெல்லாம் என்னை வளரவே விடலை சார், என்னெல்லாம் என்னென்ன வேலை பண்ணானுங்க சார், இன்னைக்கு நான் இல்லைன்னா இந்த கம்பெனியில் ஒன்று நடக்காது சார். இது வெற்றி. வெற்றினா என்ன? இந்த கம்பெனியே நான் என்னை நான் தொட்டாதான் இயங்கும், என்னை சுற்றி தான் நடக்கிறது. வீசுகின்ற காற்றிலெல்லாம் என் பெயர், விழி எழுகின்ற சூரியன் என் பெயர் சொல்லி எழும், என் பெயர் சொல்லி விழும் அப்படி சொல்லி அந்த கெத்து. அது உங்கள் நம்மளை எவனும் அஞ்சு காசு மதிப்பதில் வேற விஷயம். ஆனால் நமக்கு நம்ம மேலே ஒரு மரியாதை வேணும். என்ன மரியாதை வேணும்? நான் போலனா இந்த டிரான்ஸ்மிட்டரை இயக்கிறதுக்கு ஆள் கிடையாது, நான் போலனா இந்த சிப்பை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. சார் உங்களுக்கு என்ன சார், உங்களுக்கு தெரியாத வேலையா, நீங்கள் செய்வீங்க, கேளுங்க, அப்படி சொல்லுங்க. குட் மார்னிங் கோச் சத்தம்மா, குட் மார்னிங் கோச் சத்தம்மா, கேட்கல, குட் மார்னிங் கோச் சத்தம்மா, அவ்வளோதான். அதான் துலாம் ராசி. துலாம் ராசிக்காரருக்கெல்லாம் வேலையில பெருமை கிடைக்கிறது. ஆறாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் குட் மார்னிங் கோச் என்று சொன்னால் நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், சத்தம்மா அப்படி சொல்லுங்க. அதான் கெத்து லைஃப்ல. சார் நமக்கு வந்து செல்வம் சில பேர் ஆசைப்படுறான், பெருசாக நிறைய சம்பாதிச்சிட்டா அவன் மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன், அவன் வந்து நிறைய சொத்து வாங்கிட்டா சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன், அது வாங்கிட்டா சக்ஸஸ், இது வாங்கினா சக்ஸஸ். உண்மையான சக்ஸஸான பர்சன் என்ன தெரியுமா? நீங்கள் ஆசைப்பட்ட துறையில், உங்களுக்கு பிடிச்ச துறையில் நீங்கள் நல்ல பேர் எடுத்து இந்த துறையில் உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாதுன்னு நீங்கள் ஒரு பேர் வாங்குறீங்க பார்த்தீங்களா?
இதுதான் உண்மையிலேயே சக்சஸ். இந்த சக்சஸை நீங்கள் அடைய போறீங்க. ஆறாம் வீடு என்பது கடன். இது வரைக்கும் நான் வந்து இவ்வளோ கடன் வாங்கிட்டேன், இந்த பேங்க்காரங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு வேறு வேலையே கிடையாது. முன்னெல்லாம் ஃபோன் அடித்தா என்ன பண்ணுவாங்க, ஃபோன் அடித்தா ஃபோன் மட்டும்தான் பேசுவாங்க. இப்போ ஃபோன் அடித்தா யார் பேசுனாங்களோ இல்லையோ கண்டிப்பாக இவன் ஃபோன் பண்ணிடுறான். ஃபோன் பண்ணி இது வரைக்கும் தூங்கிட்டு இருந்தவங்க மனசில் இருந்த மிருகத்தை எப்படியாவது எழுப்பி உங்களை ஒரு காரை வாங்க வச்சு அந்த காருக்கு நீங்கள் இஎம்ஐ கட்டணும், அந்த காரை இவனே இவனே தூக்கிட்டு போயிடுவான். ஸோ அப்போது நான் பாட்டுக்கு சும்மா தானடா இருந்தேன். அப்போது உங்களை கடன் வாங்க வைக்கிறது இவங்க தான். உலகத்தில் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, யார் நிம்மதியாக தூங்க போகிறான், யார் நிம்மதியாக இருப்பான்னா ஒரே ஒரு ஆள் தான். யார் கடன் இல்லாமல் வாழ்கிறானோ அவன் நிம்மதியாக தூங்குவான். எல்லாம் பேசுவீங்க ராம்ஜி சார், கடன் பட்டாதான் சார் தெரியும். சார் கடன் ஏன் சார் வருது யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த கடனோட சோர்ஸ் ஆஃப் ரீசன் என்னென்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆசை, நம்மளுடைய கமிட்மெண்ட், நம்மளுடைய தேவையில்லாத நம்மளுடைய எண்ணம், இதெல்லாம் தான் கடனுக்கான காரணமாக அமைகிறது. இந்த கடனை உருவாக்கியது நாம் தான். இந்த கடனை ஏன் நம்ம உருவாக்கணும்? இந்த கடனை உருவாக்கியதற்கான காரணம் என்ன? எல்லா விஷயத்திலையும் பொறுமை கிடையாது. நான் நினைச்சா இப்ப நினைச்சா இப்ப வாங்கணும், இப்ப நினைச்சா இப்ப நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய நினப்பு தான் இந்த கடனுக்கான காரணமாக அமைகிறது. அப்புறம் இந்த கடன் அப்படிங்கிற விஷயம் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் அடையும். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் சத்துருக்களை அழிப்பதைப் போலவே, உங்களுடைய எதிரிகளை அழிப்பதைப் போலவே, கடன்களை எல்லாம் அழிப்பதைப் போலவே, வேலையெல்லாம் அழிப்பதைப் போலவே உங்களுடைய ஹெல்த் விஷயம் மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. இது மட்டும் பிரச்சனையாகும். தேவையில்லாமல் கால் வலி வர்றது, உங்களுக்கு வந்து உடலை அசதி ஏற்படுவது போன்ற பிரச்சனைகளை உருவாகும். டயர்டாகவே இருப்பீங்க. எப்போ கேட்டாலும் டயர்டாக இருப்பீங்க. காலைல ஃபோன் பண்ணாலும் டய மச்சான் டயர்டாக இருக்கா மச்சான் அம்பிங்க. மத்தியானம் ஃபோன் பண்ணாலும் மச்சான் சாயந்தரம் பார்த்துக்கலாம்பிங்க. இன்றைக்கி ஷூட்டிங்னா வேணாம் நாளான்னைக்கு பார்த்துக்கலாம்பிங்க. யோ வேலையை முடியா, வேலையை மட்டும் முடிக்க மாட்டீங்க. உங்கள்கிட்ட வேலை வாங்குறதுக்குள்ளே நீங்கள் இல்லை, இந்த உங்களுக்கு எதிராளி உங்களுக்கு வேலை சொன்னவன் இருக்கான் பாருங்க, அவன் பாடு கஷ்டம், படாத பாடுபடுவான். ஆக கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் மனசுல வச்சுக்கோங்க, ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் பங்கு கொள்ளுங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கேற்ற ஹோமங்களெல்லாம் நாங்கள் செய்து தருகிறோம். அதே போலவே வருகின்ற மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகாயாகத்தில் நீங்கள் அவசியம் கலந்துக்கணும். சனிப்பெயர்ச்சி மகாயாகம் மார்ச் இருபத்தொம்போது ஸ்ரீமடம் சார்பாக நடக்கிறது. உங்களால் முடிந்த பொருளுதவியை நீங்கள் தரலாம். ஏன்னா சனி இந்த தடவை கும்பத்திலிருந்து மீனத்திற்கு மாறுகிறார், ஒரு மாதம்தான். போன்ற உதவிகளை செய்யுங்கள். அதற்கும் இந்த நம்பருக்கே ஃபோன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.